ஓம் சரவணபவ. வாழ்க்கைய மணக்க வைக்கக்கூடிய திருப்புகழ் வரிகளையும் பொருளையும் பார்த்துக்கிட்டு வரோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பாடல் 81ல இருந்து 85 வரைக்கும். அதற்கு முன்னாடி நினைத்ததை நிறைவேற்றும் மச்சாவதார பெருமாளை பத்தி சில விஷயங்களை பகிர்ந்துக்கலாம். என்னடா இது, இது திருப்புகழாச்சே, முருகப்பெருமானுக்கு உரிய பாடல், அதுல பெருமாளை பத்தி பேச போறோமா அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஏங்க, திருப்புகழோட சிறப்பு என்னன்னா அதுல எல்லா கடவுளை பத்தியும் பாராட்டி சிறப்பித்து பாடல்கள் இயற்றப்பட்டுள்ளது அருணகிரிநாதரால. அப்படி அருணகிரிநாதரே வாய்க்கு வாயே விஷ்ணு பகவானோட மருமகனே, விஷ்ணுவோட மருமகனே, ராமரோட மருமகனேன்னு நம்ம முருகப்பெருமான பாராட்டி பாடுறாரு. அது மட்டும் இல்லாம இந்த திருப்புகழ் எழுந்தருள காரணமே முருகப்பெருமான் தான். அவர் தொடங்கி வைத்துதான் இந்த திருப்புகழே தொடங்கப்பட்டது, பாடல்களும் இயற்றப்பட்டது. அப்படி முருகப்பெருமானே எல்லா கடவுளும் சமம், அனைத்து கடவுளும் சமம்னு எல்லாரையும் வணங்கும் போது, எல்லாத்துக்கும் மரியாதை கொடுக்கும் போது நம்மெல்லாம் மானிடர்கள், நம்மளும் அப்ப அவர் வழிய பின்பற்றணும் இல்லையா? அதனால அந்த வகையில இன்னைக்கு காக்கும் கடவுளான விஷ்ணு பகவானோட முதல் அவதாரமான மச்சாவதாரத்தை பத்தி சில குறிப்புகளை இப்போ கேட்கலாம். உலகத்துல தர்மம் அழிந்து அதர்மம் ஓங்குகிற சமயம் நான் உலகத்தில் அவதாரம் எடுக்கின்றேன் என்று கிருஷ்ண பரமாத்மா கீதையில சொல்லியிருக்காரு. வைகுண்டத்தை இருப்பிடமாக கொண்டிருக்கும் பரம்பொருள் திருமால் பூலோகத்தை காப்பதற்காக பல சமயங்கள்ல பல்வேறு அவதாரங்கள் எடுத்தாரு. அவருடைய அவதாரங்களை சிறப்பாக தசாவதாரம் என்று குறிப்பிடுவர். பெருமாள் எடுத்த 10 அவதாரங்களை பற்றி சுகர் பரீட்சித்து மகாராஜனுக்கு உபதேசம் செய்தாரு. சுகரை பார்த்து மகாராஜா ஒரு கேள்வி கேட்டார். ரிஷிவேந்தே, எதற்காக ஹரி பகவான் ஒரு சாதாரண கர்ம வசியனான புருஷனை போல உலகத்தாரால நிந்திக்கப்படக்கூடியதாகவும் சகிக்க கூடாததாகவும் இருக்கிற மச்ச ரூபம் தாங்கி அவதாரம் செய்தார்?
அதற்கு சுக பிரம்மர் மகாவிஷ்ணு எடுத்த முதல் அவதாரம் இது. மச்சாவதாரத்தை மத்ஸ்ய அவதாரம் என்றும் கூறுவார்கள். இந்த அவதாரம் வேதங்களை அபகரித்து கொண்டு போய் கடல்ல ஒளித்து வைத்த சோமுகாசுரனை கொன்றது, வேதங்களை மீட்டது. இந்த அவதாரத்திலேயே மகா பிரளயம் வர ஏழாவது மனுவும் சப்த ரிஷிகளும் மீன் உருக்கொண்டு தம் உயிர் பிழைத்திருக்க மற்ற எல்லா உலகங்களும் அழிந்து ஒழிந்தன. பொங்கி பெருகும் கடல்ல மூன்று உலகங்களும் மூழ்கின. ஹயக்ரீவன் என்ற அசுரன் அங்கே வந்தான். அவனுக்கு கழுத்திற்கு மேல் குதிரை உருவம், அதனால் அப்பெயர் அவனுக்கு வந்தது. பிரம்மா சோர்ந்து தூங்கும் போது அவர் வாயிலிருந்து வேதங்கள் தாமே வெளிவந்து கொண்டிருந்தன. இதை பார்த்த ஹயக்ரீவன் தனது யோக சித்தியினால் அந்த வேதங்களை திருடி கொண்டு போய்விட்டான். பிறகு அதை ஒளித்து மறைத்து விட்டான். வேதங்கள் இருந்தாலன்றி பிரம்ம சிருஷ்டி இயங்காது. உலகத்துல அறம் ஒழுங்காக நிறைவேற வேதத்தின் துணை அவசியம். எனவே ஹயக்ரீவனால் திருடி மறைக்கப்பட்ட வேதங்களை மீட்பதற்காக பரந்தாமன் மீனாக அவதரித்தான். ஸ்ரீமன் நாராயணன் எடுத்த மச்சாவதாரத்தில் சத்தியவிரதன் என்ற பெயருடைய ராஜரிஷி இருந்தாரு. அவர் நாராயணன் மீது அளவிலா பக்தி கொண்டவர். அந்த ஹரி பக்தன் வேறு உணவு எதுவும் அருந்தாமல் தண்ணீரை மட்டும் உட்கொண்டு ஒரு நோன்பு இருந்து வந்தார். இப்போது நடக்கும் கல்பத்தில் மனுவாக விளங்கும் விவஸ்வான் இவரே. அந்த காலத்துல திராவிட திருநாட்டின் தேசாதிபதியாக இருந்தாரு. அவர் ஒரு நாள் கிருத்தமாலா என்ற ஆற்றங்கரையில் அமர்ந்து தன் மூதாதையர்களுக்கு தண்ணீர் இறைத்து அர்க்கியம் கொடுத்து கொண்டிருந்தார். அர்க்கியம் என்றால் விருந்தினர், தேவர்கள் ஆகியோருக்கு நீர் அளித்து செய்யும் உபச்சாரம் என்று பொருள். அப்படி அர்க்கியம் செய்யும் பொழுது இரு கைகள்லையும் தண்ணீரை எடுத்தாரு. அங்கே கைக்குள்ள தேங்கிய நீர்ல ஒரு மீன் குஞ்சு அழகுற நீந்தி கிடப்பத பார்த்தாரு. பேரழகு மிக்க அந்த மீன் பேசியது, ராஜனே, என்னை மீண்டும் தண்ணீர்ல தள்ளி விடாதீர்கள். குட்டி மீனான என்னை பெரிய மீன்கள் விழுங்கிவிடும். அச்சம் என்னை பிடுங்கி தின்கின்றது என்றது.
இதை கேட்டு அகம் மகிழ்ந்து அந்த மச்சத்தின் வேண்டுகோளை நிறைவேற்ற நினைத்தாரு. ஆற்றுக்கு தன்னுடன் எடுத்து வந்த கமண்டலத்திற்குள்ள மீனை போட்டாரு. அத தன் வழிபாட்டு ஆசிரமத்திற்கு எடுத்து போனார். இரவே அந்த மீன் கிடுகிடுவென்று வளர்ந்து கமண்டலம் முழுவதும் பரவியது. அரசே, இந்த இடம் எனக்கு வசிக்க போதாது என்றது அந்த மீன். சத்தியவிரதன் மீனை கமண்டலத்திலிருந்து எடுத்து நீர் நிறைந்த வேறு ஒரு பாத்திரத்தில் போட்டாரு. இந்த பாத்திரமும் எனக்கு வசிக்க போதவில்லையே என்று திரும்பவும் கெஞ்சியது. மன்னவன் உடனே மீனை அங்கிருந்து எடுத்து ஒரு குளத்தில் விட்டார். வெகு சீக்கிரமாக வளர்ந்து அந்த குளத்தை நீக்கமற அடைத்து நின்றது. அடுத்து அந்த மீனை ஆழமானதும் விரிந்து பரந்ததுமான மடுக்களிலும் ஏரிகளிலும் போட்டாரு. அங்கும் அது பெரிதாக வளர்ந்து தனக்கு வாழ இடம் போதவில்லை என்று சொல்லியது. கடைசியாக அதை சமுத்திரத்தில் கொண்டு போடும்போது அந்த மீன் சொன்னது, ராஜரிஷியே, இந்த பெரிய கடலில் திமிங்கலம் போன்ற பெரிய ஜந்துக்களின் நடமாட்டம் இருக்கிறது. ஆகவே என்னை நீ இங்கே விட்டு விட்டு போய்விடாதே என்று அலறியது. உடனே சத்தியவிரதன் அந்த மீனை கரம் கூப்பி தொழுது, பரம்பொருளே, ஒரு சாதாரண மீனாக தாங்கள் என்னிடம் வந்து மயங்க வைக்கிற மாயம் எனக்கு என்ன என்று தெரிந்து கொள்ள முடியவில்லையே. இப்படி தேவரீர் என்னை விடாமல் பிடித்து வைத்து கொண்டிருப்பதன் காரணம் என்ன? நீர் வளர வளர நிச்சயம் ஸ்ரீ ஹரியேதான் தாங்கள் என்பதை உணர்ந்து கொண்டேன். ஆகவே பெருமானாகிய தாங்கள் இந்த உருவத்தோடு இங்கு வந்த காரணத்தை தங்கள் தொண்டனாகிய எனக்கு தெரிவிக்கும்படி பிரார்த்திக்கிறேன் என மச்சாவதார மூர்த்தியை வீழ்ந்து வணங்கி கேட்டார் ராஜரிஷி. மச்சம் பதில் சொல்லியது, ராஜரிஷியே, இன்று முதல் 7ஆம் நாள் இந்த பூமியும் விண்ணும் அதற்கிடைப்ப வெளியும் பொங்கி எழுந்து வரும் கடலுக்கு இரையாக போகிறது. உலகங்கள் அழியும் நாள் வந்துவிட்டது. அஞ்சாதே, நான் உனக்கு ஒரு பெரிய தோணியை அனுப்பி வைக்கின்றேன். நீ அந்த தோணியில் சமஸ்த மூலிகைகள் பற்பல வித்துகளையும் ஏற்றிக்கொண்டு சப்த ரிஷிகளுடன் சர்வபலம் கொண்டவனாக அந்தகாரமான சமுத்திரத்தில் மகாதீரனாக சஞ்சரிக்கப் போகிறாய்.
வாயுவால் அலைக்கழிக்கப்பட இருக்கும் அந்த தோணி கவிழ்ந்து விடாமல் எனது கொம்பில் சேர்த்து கட்டிவிடு. அப்படி கட்டினாதான் பிரம்மதேவனுடைய ராப்பொழுது தீரும் வரை அந்த ஓடத்தோடு சஞ்சரித்துக் கொண்டு இருப்பேன். அப்போது சப்தரிஷிகளும் ஒளிமயமாக இருந்து உனக்கு வழிகாட்டுவார்கள். என் உடல் அப்போது திமிங்கலம் போல காணப்படும். அந்த படகை என் கொம்பில் கட்ட சொன்னேன் அல்லவா? அப்படி கட்டுவதற்கு உரிய கயிறு வாசுகி என்ற பாம்பு என்பதை மறந்துவிடாதே. அந்த பாம்பை எனது சிதழில் கட்டிவிடு. அதன் பின்பு நீ எனது பெருமையை தெரிந்து கொள்வாய். உனக்கு சர்வ மங்களமும் உண்டாகட்டும் என்றார். கர்ப்பாசனத்தில் இருந்தபடி சத்தியவிரதன் உலகை அழிக்கப் போகும் பிரளயத்தை எதிர்நோக்கிக் கொண்டிருந்தார். ஏழாம் நாள் ஆகாயம் அந்தகாரத்தில் மூழ்கியது. பெருமழை பெய்த வண்ணம் இருந்தது. கடல் கரை புரண்டு வந்தது. பூமி இருக்கும் அடையாளமே தெரியவில்லை. எங்கும் ஒரே தண்ணீர் காடு. அந்த பொங்கும் நீர்ச்சுழிகளின் ஊடே பரந்தாமன் தங்க திமிங்கல தோற்றத்துடன் காணப்பட்டார். தகதகமாக ஜொலித்த அவர் உடம்பில் கொம்பு போல் ஒன்று நீண்டு இருந்தது. சத்தியவிரதன் அப்போது சப்த ரிஷிகளுடன் மூலிகை விதைகள் சகிதம் ஏறி இருந்த ஓடத்தை பகவான் கூறியபடி அவரை தியானம் செய்தபடியே தகதகவென ஜொலித்த தங்க திமிங்கல கொம்பில் கட்டினார். அந்த அபூர்வ மச்சம் இவர்கள் ஏறிய படகை பற்றி இழுத்து கொண்டு வெள்ளத்தின் மத்தியில் பயமோ அபாயமோ இன்றி அலைந்து கொண்டிருந்தது. அந்த சமயம் பரந்தாமன் ராஜரிஷி சத்தியவிரதனுக்கு மச்சாவதார புராணத்தை உபதேசம் செய்தார். பிரம்மதேச நித்திரை காலம் முடிந்தது. உலகத்தை கவ்வியிருந்த அந்தகாரம் விலகி ஊடே ஊடே ஒளி படலங்கள் விரிசலிட்டன. ஓயாது பெய்த மழையும் நின்றது. பல்கிய உலகில் பொங்கிப் பெருகிய தண்ணீர் வடிய ஆரம்பித்தது. மச்சமூர்த்தி ஓடத்தை கரை சேர்த்தார். சத்தியவிரதன் அந்நேரம் பிரம்மனை குறித்து பிரார்த்தனை செய்தார். நித்திரையிலிருந்து மீண்ட பிரம்மதேவன் அவர் முன்பு பிரதட்சம் ஆனார். மீண்டும் அவர் தம் சிருஷ்டியை தொடங்க நினைத்தபோது தான் வேதங்கள் மறைந்த விபரம் அவருக்கு தெரிந்தது. பிரம்மதேவர் ஸ்ரீ ஹரியை நோக்கி தியானம் செய்தார். அது சமயம் மச்சமூர்த்தியாக இருந்த பகவான் வேதங்களை ஹயக்ரீவன் ஒளித்து வைத்திருப்பதை அறிந்து வெள்ளத்திற்குள் புகுந்து போனார். ஹயக்ரீவனை வெள்ளத்தில் கண்டு அவனுடன் போர் புரிந்தார். வேதங்களை மீண்டும் பிரம்மதேவரிடம் கொடுத்தார். மறுபடியும் சிருஷ்டியை தொடங்கும்படி சொன்னார். இப்படியாகப்பட்ட கல்பத்தில் சத்தியவிரதன் வைஷதமனு என்ற பெயருடன் ராஜ்ய பரிபாலனம் செய்து வரலானார். இந்த மச்ச அவதார மூர்த்தியை பிரார்த்தனை செய்பவர்களுக்கும் அவர் சரித்திரத்தை பயபக்தியோடு சிந்தித்து அவரை தியானம் செய்பவர்களுக்கும் சகல ஐஸ்வர்யங்களும் ஞான யோகமும் உண்டாகும் என்பது பலரின் நம்பிக்கை மட்டும் இல்ல, பலரின் அனுபவம். இப்படி நம்ம கடவுளை பிரார்த்திக்கும் போது நமக்கு ஏற்படக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் முன்கூட்டியே அதை நமக்கு காண்பித்து அதற்கு வழியையும் சொல்லி நம்ம கூடயே பக்க பலமா வரக்கூடிய நம்ம காக்கும் கடவுளான விஷ்ணு பகவான மனதார பிரார்த்திப்போம். அவரோட விஷ்ணு பகவானின் மருமகனான நமது தமிழ் கடவுளான ஐயன் முருகனோட திருப்புகழ் பாடலையும் பொருளையும் பார்க்கலாம். பாடல் 81. புகர புங்க பகரக் குன்றில் புயலிற் இறங்கி பொழிவோனும் பொருவிற் அஞ்சச் சுருதிச் சங்கப் பொருளை பண்பிற் புகழ்வோனும் திகிரிச் செங்கட் செவியில் துஞ்ச அத்திகிரி செங்கை திருமாலும் திரியப் பொங்கி திரையற்று உண்டு உள் தெளிதற்கு ஒன்றை தரவேணும் தகரத்து அந்த சிகரத்து ஒன்றி தடநற் கஞ்சத் துறைவோனே தருணக் கொங்கை குரவிக்கு இன்பத்தை அளித்து அன்புற்று அருள்வோனே பகரப் பைம்பொற் சிகரக் குன்றை படியிற் சிந்தத் தொடும்வேளா பவளத் துங்கப் புரிசை செந்திற்பதியிற் கந்த பெருமாளே. பாடலின் பொருள்: புள்ளிகளை உடையதும் தூய்மையானதும் அழகியதுமான மலையை ஒத்த ஐராவத யானையின் மேலும் மேகத்தின் மேலும் தங்கிப் பொழிகின்ற தேவேந்திரனும் இணையற்றதும் எல்லா கலைகளுக்கும் தஞ்சமானதுமாகிய வேத தொகுப்புகளின் பொருளை முறையாக மொழிபவராகிய பிரம்மதேவனும் மலை போன்றதும் செம்மை பண்பு உடையதுமான ஆதிசேஷன் மீது துயின்ற அந்த செங்கையில் சக்கராயுதத்தை ஏந்திய நாராயண மூர்த்தியும் தமக்கு இந்த உபதேசம் கிடைக்கவில்லையே என்று இங்கும் அங்கும் திரிந்திடவும் உவகை பொங்கி உள்ளத்தில் எண்ண அலைகள் நீங்கி சிவானுபவத்தை உட்கொண்டு என் உள்ளம் தெளியுமாறு ஒரு மொழியை உபதேசித்து அருள வேண்டும். தகராக சமாக இருந்து அழகிய வேத சிரோமுடியாம் பேரிடத்தை பொருந்தி அகன்ற நல்லிடமான இதய கமலத்தில் வீற்றிருப்பவனே, இளமையான மார்பகங்களை உடைய குறப்பெண் வள்ளிக்குப் பேரின்பத்தை வழங்கி அவள் மீது அன்பு கொண்டு அருள்பவனே. ஒளியுடைய பசும்பொற் சிகரங்களைக் கொண்ட கிரவுஞ்ச மலையை இந்த பூமியின் கண் பொடியாகுமாறு தொடுத்தருளிய வேலாயுதனே. பவளம் போன்று சிவந்த தூய மதில்கள் சூழ்ந்த திருச்செந்தூர் தலத்தில் எழுந்தருளிய கந்தப் பெருமாளே. பாடல் 82. பூரண வார கும்பச் சீத படீர கொங்கை மாதர் விகார வஞ்ச லீலையிலே உழன்று போது அவமே இழந்து போனது மானம் என்பது அறியாத பூரியனாகி நெஞ்சுக் காவல் படாத பஞ்ச பாதகனாய் அறம் செய்யாதபடி ஓடி இறந்து போனவர் வாழ்வு கண்டும் ஆசையிலே அழுந்து மயல் தீரக் காரண காரியங்கள் ஆனது எல்லாம் ஒழிந்து யான் எனும் மேதை விண்டு பாவகமாய் இருந்து கால் உடல் ஓடி அங்கி நாசியின் மீது இரண்டு விழி பாய காயமும் நாவும் நெஞ்சும் ஓர் வழியாக அன்பு காயம் விடாமல் உன்றன் நீடிய தாள் நினைந்து காணுதல் கூர் தவம் செய் யோகிகளாய் விளங்க அருள்வாயே. ஆரண சார மந்திர வேதம் எல்லாம் விளங்க ஆதிரை யானை நின்று தாழ்வன் எனா வணங்கும் ஆதரவால் விளங்கு பூரண ஞானம் மிஞ்சும் உறவோனே. ஆர்கழி ஊடு எழுந்து மா வடிவாகி நின்ற சூரனை மாள வென்றுவான் உலகு ஆளும் அண்டரானவர் கூர் அறந்தை தீர முன்னால் மகிழ்ந்த முருகேசா. வாரண மூலம் என்ற போதினில் ஆழி கொண்டு வாவியின் மாடு இடங்கற்பால் படவே எரிந்த மாமுகில் போல் இருண்ட மேனியனாம் முகுந்தன் மருகோனே. வானுலகம் மீது வண்டல் ஓடிய காலில் வந்து சூழ் நிறைவான சங்கு மாமணி ஈன உந்து வாரிதி நீர் பரந்த சீர் அலைவாய் உகந்த பெருமாளே. பாடலின் பொருள்: நிறைந்து கச்சு அணிந்த விலை மாதர்களுடன் பொழுதை வீணாக இழந்து மானம் போய்விட்டது என்பதை அறியாத கீழ் மகனாகி மனத்தால் கட்டுக்கு அடங்காத ஐம்பெரும் பாதகங்களை செய்தவனாக தருமமே செய்யாமல் அடியோடு இறந்து போனவர்களுடைய வாழ்வை பார்த்தும் ஆசையில் அழுந்தும் எனது மயக்கம் ஒழியும்படி காரண காரியமாகிய நிகழ்ச்சிகள் எல்லாம் ஒழிந்து நான் என வரும் ஆணவம் நீங்கி தூயவனாக இருந்து பிராணவாயு உடலின் பல பாகங்களுக்கு ஓடி மூக்கின் மேல் இரண்டு விழி முனைகளும் பாய காயம் வாக்கு மனம் என்னும் மூன்றும் ஒரு வழிபட அன்பை உடலுள்ள அளவும் விடாமல் உனது அழிவற்ற திருவடிகளை நினைந்து காட்சியை பெறுவதற்கு மிக்க தவத்தை செய்கின்ற யோகிகளைப் போல் நான் விளங்கும்படி அருள் புரிவாயாக. வேத சாரமான மந்திரங்களும் வேதங்கள் எல்லாமும் விளங்கும்படியாக தேவார பாக்களால் திருவாதிரை நாளை உகந்துள்ள சிவபெருமானை எதிர் நின்று வணங்குவேன் என்று உலகுக்கு காட்டி வணங்கும் அன்பினால் மேம்பட்ட பூரணமான ஞானம் மிக்க திருஞான சம்பந்த பெருமானே, கடலில் எழுந்து மாமர வடிவுடன் நின்ற சூரனை அவன் இறக்கும்படி வென்று வானுலகை ஆளுகின்ற தேவர்களுக்கு உண்டான பெரிய துன்பம் ஒழிய முன்பொரு நாள் உதவி செய்து களிப்புற்ற முருகேசனே. யானை கஜேந்திரன் ஆதி மூலமே என்று அழைத்தபோது சக்கரத்தை எடுத்து வந்து மடுவில் இருந்த முதலை பாழ்படும்படி எறிந்த கரிய மேகம் போல் இருண்ட திருமேனியை உடைய திருமாலின் மருமகனே, வெண்மணலின் மீது வண்டல் ஓடிய வாய்க்கால் வழியாக வந்து கருப்பம் நிறைந்த சங்குகள் சிறந்த முத்துமணிகளை பெறும்படியாக அலை வீசுகின்ற கடல் நீர் பரந்துள்ள திருச்சீலை வாயில் திருச்செந்தூரில் மகிழ்ந்து வீற்றிருக்கும் பெருமாளே. மனம், வாக்கு, காயம் என்பன சமண சமய தத்துவத்தில் உள்ள ஒரு கருத்து. இது எண்ணம், சொல், செயல் என்றும் குறிப்பிடப்படுகிறது. பாடல் 83. பெருக்க சஞ்சலித்து கந்தல் உற்று புந்தி அற்று பின் பிழைப்பு அற்றும் குறைப்பு உற்றும் பொதுமாதர் பிரியப்பட்டு அங்கு அழைத்து தம் கலைக்குள் தங்கிட பட்சம் பிணித்து தம் தனத்தைத் தந்து அணையாதே புறக்கைக்கு உன் பதத்தைத் தந்து எனக்கு தொண்டு உற பற்றும் புலத்துக்கண் செழிக்க செந்தமிழ் பாடும் புலப்பட்டம் கொடுத்ததற்கும் கருத்தில் கண்பட கிட்டும் புகழ்ச்சிக்கும் கிருபை சித்தம் புரிவாயே. தருக்கிக் கண் கழிக்க தெண்டனிட்டு தன் புலத்தில் செங்குரத்திக்கு அன்புறச் சித்தம் தளர்வோனே. சலிப்பு உற்று அங்கு உரத்தில் சம்பிரமித்துக் கொண்டு அழைத்து தன் சமர்த்தில் சங்கரிக்கத் தண்டிய சூரன் சிரத்தைச் சென்று அறுத்து பந்தடித்து தின் குவட்டை கண்டு இடித்து செந்திலில் புக்கு அங்கு உறைவோனே. சிறக்க அர்க்க அஞ்சு எழுத்து அத்தம் திருச்சிற்றம்பலத்து அத்தன் செவிக்குப் பண்பு உறச் செப்பும் பெருமாளே. பாடலின் பொருள்: நான் மிகவும் மனக்கலக்கம் அடைந்து ஒழுக்கக்கேடு உடையவனாக நற்புத்தி இல்லாமல் பின்னர் பிழைக்கும் வழியும் இல்லாமல் குறைபாடு உற்று போகும்படி நான் விலைமாதர்களுடன் இருக்கும் அந்த சுகத்தை நான் நாடாத வண்ணம் விரும்பாத வண்ணம் என்னை காப்பதற்காக உனது திருவடியை தந்து நான் தொண்டு செய்து உன்னை பற்றும்படியான ஞானக்கண் அறிவு நிலை செழித்தோங்கவும் செந்தமிழ் பாடும் புலவன் என்னும் பட்டத்தை உலகோர் கொடுப்பதற்கும் ஞானக்கண் பெற கிட்டும்படியான புகழை பெறுவதற்கும் அருள்மணம் கொண்டு உதவுவாயாக. உள்ளம் பூரித்து கண்களிக்கும்படி தண்டனிட்டு வணங்கி குளிர்ந்த தினைப்புனத்தில் செவ்விய குறப்பெண்ணாகிய வள்ளிக்கு அன்பு பெருக மனம் தளர்ந்தவனே. தேவர்கள் சோர்வு அடையச் செய்து அங்கு வலிமையை காட்டி கர்வத்துடன் எழுந்து அத்தேவர்களை பிடித்து அழைத்து தன்னுடைய திறமையால் அவர்களை அழித்து வருந்திய சூரனுடைய தலையை போய் அறுத்து பந்தடிப்பது போல் அடித்து அந்த வலிய கிரௌஞ்ச மலையைக் கண்டு அதை பொடியாக்கி திருச்செந்தூரில் புகுந்து அங்கு வாழ்பவனே. அனைவரும் மேம்பாடுற பிரணவமாகிய நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்தின் பொருளை தில்லையில் கூத்தாடும் தந்தையின் காதில் முறைப்படி உபதேசித்த பெருமாளே. பாடல் 84. மங்கைச் சிறுவர் தங்கள் கிளைஞர் வந்து கதற உடல் தீயின் மண்டி எரிய விண்டு புனலில் வஞ்சமொழிய விழ ஆவி வெங்கண் மரளி தன்கை மருவ வெம்பி இடறும் ஒரு பாச விஞ்ஞை விளையுமன்று உன்னடிமை வென்றி யடிகள் தொழுவாராய். சிங்கம் முழுவை தங்கும் அடவி சென்று மரமினுடன் வாழ்வாய் சிந்தை மகிழ அன்பர் புகழ செந்திலுறையுள் முருகோனே. எங்கும் மிளகு திங்கள் கமலம் என்று புகழும் முகமாதர் இன்பம் விளைய அன்பினையும் என்றும் விளைய பெருமாளே. பாடலின் பொருள்: மனைவியும் மக்களும் தங்கள் சுற்றத்தார்களும் வந்து கதறி அழுது புலம்ப உடம்பானது மயான தீயில் ஜுவாலையுடன் எரிந்து கொண்டிருக்க, உறவினர் மயானத்தை விட்டு நீங்கி பந்தம் என்ற மாயை நீங்குமாறு நீரில் மூழ்கி குளிக்க, உயிரானது கொடுங்கண்களை உடைய யமனது கரத்தில் சிக்கிக்கொள்ள, மனம் புழுங்கி துன்பப்படும் ஒரு பற்று என்னும் மாயக்கூத்து நிகழும் அந்த நாளில் உன் அடிமையாகிய சிறியேன் வெற்றி பொருந்திய உன் திருவடி மலர்களை தொழும்படி வந்தருள்வாயாக. சிங்கங்களும் புலிகளும் வாழும் காட்டிலே சென்று வேடப்பெண்ணாகிய வள்ளியுடன் வாழ்கின்றவனே, உள்ள மகிழ்ச்சியுடன் உன் அன்பர்கள் துதி செய்கிற திருச்செந்தூர் நகரில் எழுந்தருளிய முருகக் கடவுளே, எங்கும் விளங்கும் சந்திரனையும் தாமரையையும் ஒத்தது என்று உவமை கூறி புலவர்கள் புகழ்கின்ற திருமுகத்தை உடைய மாதர்களாம் தேவயானையையும் வள்ளியையும் உயிர்களுக்கு இன்பம் விளையுமாறு அன்போடு அணையும் எக்காலத்தும் இளமையோடு விளங்கும் பெருமாளே.
பாடல் 85. மஞ்சு எனும் சுழலும் பிறை அம் புருவங்கள் என் சிலையும் கணை அம் கயல் வண்டு புண்டரீகங்களையும் பழிசிந்து பார்வை மண்டலம் சுழலும் செவி அம் குழை தங்க வெண் தரளம் பதியும் பல்லும் மண்டு அலம் திகழும் கமுகு அம் சிறு கண்ட மாதர் கம்சுகம் குரலும் கழை அம்புய கொங்கை செம்கிரியும் பவளம் பொறி கந்த சந்தனமும் பொலியும் துகில் வஞ்சி சேரும் கஞ்சம் மண்டும் உள் நின்று ரசம் புகு கண் படர்ந்த இடம் ரம்பை எனும் தொடை கண் கை அம் சரணம் செயல் வஞ்சரை நம்புவேனோ. சஞ்ச சஞ்சக நஞ்சக டுண்டுடு டுண்டு டின்டிமின்டமம டுண்டுடு தந்த தனதன திந்திமி சங்குகள் பொங்கு தாரை சம்புவின் குமரன் புலவன் பொரு கந்தன் என்றிடு துந்திமியும் துவசங்கள் அங்கு ஒளிரும் குடையும் திசை விஞ்சவே கண்டு அஞ்சு வஞ்ச அசுரன் திரளும் குவடு அன்று அடங்கலும் வெந்து பொரிந்திட அண்டர் இந்திரனும் சரணம் புக வென்ற வேளே. அம்புயம் தன் அரம்பை குறிஞ்சியின் மங்கை அம் குடில் மங்கையோடு அன்புடன் அண்டரும் தொழும் செந்திலில் இன்புறும் தம்பிரானே. பாடலின் பொருள்: நான் காம இன்பத்துள் புகுந்து நான் அந்த இன்பத்தையே பேரின்பம் என்று நம்புவேனோ? சஞ்ச சஞ்சக நஞ்சக டுண்டுண்டுடு டுண்டு டிண்டிமிடம்ம டுண்டு தந்த தனதந்தன திந்திமி இவ்வாறு ஒலித்த சங்குகளும் தாரைகளும் தப்பட்டைகளும் சிவபெருமானின் மகன் தமிழில் புலமை படைத்தவன் சண்டை செய்ய வல்ல கந்தன் என்றெல்லாம் ஒலிக்கும் பேரிகைகளும் கொடிகளும் அவ்விடத்தில் பிரகாசிக்கும் குடைகளும் திசைகளில் எல்லாம் மிகுந்து பொலியவே அக்காட்சியைக் கண்டு பயப்படும்படி வஞ்சகம் உள்ள சூரனுடைய சேனைகளும் கிரௌஞ்ச மலையுமாக அன்று எல்லாமும் வெந்து கரியாக தேவர்களும் இந்திரனும் அடைக்கலம் என்று உன் திருவடியில் சரணடைய வெற்றி கொண்ட முருகுவேளே. தாமரையும் குளிர்ந்த வாழையும் நிறைந்துள்ள மலை நிலத்து பெண்ணாகிய வள்ளி அழகிய விண்ணுலக மங்கை தேவயானை ஆகிய இவர்கள் இருவரோடு அன்புடன் தேவர்களும் தொழுகின்ற திருச்செந்தூரில் இன்புற்றிருக்கின்ற தம்பிரானே, எம்பிரானே, முருகப்பெருமானே. ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. முருகனின் அருளால் அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். ஓம் சரவணபவ.